மலை போல என்ன என்ன கூட்டம் இந்த கூட்டம். எக்கோடேவில் பொருட்காட்சி. ஈசல் புத்து போலே ஜனங்க சாரி சாரியாக வந்துக்கினே இருக்காங்க. ஜெயின்வீல் அழகை பாருங்க. அப்பத்தா சோளக்கருது வாங்கி தின்னுக்கின்னே வீடியோவில் வரணுமா? நடந்து வர்றாங்க. நீங்கள் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும் பிரார்த்தனையும் உங்களுக்காக Appatha Anbudan சேனல். ஆரோக்கியம், நிம்மதி, அளவான ஆசை, எதிர்பார்ப்பின்மை வந்துடுமே. எல்லோரும் எங்கே வர்றாங்க? சாப்பிடத்தானே, பொருட்காட்சிக்கு பொருளை வாங்கத்தானே. அருமையாக இரு.